வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சாலும் அமைஞ்சது, இப்போ எல்லாம் அப்படியே அமைதியாக இருக்காங்க. இந்த கறி விருந்துக்கு வந்தவங்க கிட்டலாம் எடப்பாடி பிடிச்சி எல்லாரும் நம்ம கூட தான் இருக்கணும், யாரும் சண்டை போட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ ரெட்டை இலை வழக்குக்கு வரவும் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? எடப்பாடி போய் கூட்டணி வச்ச பிறகும் கூட அவர் டெல்லியில் தேர்தல் ஆணையம் வர சொல்லுதுண்ணா.
இதை தான் நம்ம சொல்லியிருந்தோம், ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். ரெட்டலை வந்து இப்போ என்னென்னா அவர்கள் கையில் இருக்குது. இதை தான் ஆளை மாற்ற போகிறாங்க, எடப்பாடியை தூக்க போகிறாங்கன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அது உடனே நடக்கலை, அது நடக்கும் அப்படின்றது தான் நம்ம தான் அதை பிரேக் பண்ணோம். எடப்பாடி கிடையாது, வர தேர்தலில் எடப்பாடி பொதுச் செயலாளர், அதாவது அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி கிடையாது, கட்சியில் இருப்பார், அவராக போனாதான் அந்த அளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க. இப்போ ரெட்டலை ஒன்னது இல்லை அப்படின்னு சொல்லி டைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, பொதுச் செயலாளர் போஸ்ட்டை தூக்கிட்டு ஒருங்கிணைப்பாளர் வரும், திருப்பி வரலாம். அதில் வந்து திருப்பி ஓபிஎஸ் உள்ளே வந்துடுவார். இதுக்கான வேலை தான் இந்த ரெட்டலை விசாரணை இன்று துவங்கி இருக்குது. இதோட முடிவு அப்படி தான் இருக்கும். எப்படின்னா, எடப்பாடி வந்து சேர்ந்துட்டா விட்டுற மாட்டாங்க. ஏன்னா பண்ண துரோகத்துக்கும் எம்பி எலெக்ஷனில் எடப்பாடி காலவாரி விட்டு கடைசி நேரத்தில் ஓடி வந்ததுக்கும் ஒரு 10 மைனாரிட்டி ஆனதுக்கும் காரணம் எடப்பாடியார் தான்.
மைனாரிட்டி ஆனது.
நம்ம ஏற்கனவே அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை பேசிகிட்டே இருப்போம். எப்படின்னா, தமிழர்கள், அது எடப்பாடியாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒன்று சேர்ந்தோ எதிர்கட்சியாக இருந்தோ எப்படி இருந்தோ பாஜக தலையில் கள்ளத்தூக்கி போட்டுருவாங்க, கூட இருந்து கள்ளத்தூக்கி போடுவாங்க. இல்லைன்னா நம்ம தனுஷ் படம் மாதிரி ஃபாதர் ஃபாதர்னு அன்பில் இறுக்கி கட்டி பிடிச்சி வயதான ஃபாதர் மூச்சு அடைச்சி செத்து போயிடுவார். இது மாதிரி தான் பாஜக காலியாகும். ஒன்று கூட இருந்து காலி பண்ணி தலையில் கள்ள போட்டுருவாங்க, இல்லை திமுக மாதிரி எதிர்த்து காலி பண்ணிடுவாங்க. எந்த வகையிலும் பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாது. 2026 அதான் நடக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பல நாட்களாக பதிவு செஞ்சுட்ருக்கோம். இல்லை கூட இருந்து பாபா மர்கையா மாதிரி கூட இருந்தே குத்தி விடுவாங்க. நாயகன் படத்தில் என்ன இந்த பாண்டியராஜன் சொன்ன மாதிரி இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு நாயகன் படம் தெரியல, இருந்தாலும் திருப்பி போய் டிவியில் பாருங்கள். அதில் எவ்வளோ பெரிய ஒரு தாதாவாக ஒருத்தன் வந்து சாதாரண குழந்தையாக இருந்து போய் தாதாவாக மாறி அவ்வளோ செல்வாக்கு பாம்பேயே தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுருந்தா கூட எவனுமே கொல்ல முடியாது, போலீஸ் கொல்ல முடியாது, எதிரி கொல்ல முடியாது, ரவுடி கொல்ல முடியாது, வெடிகுண்டு வச்சு கொல்ல முடியாது. ஆனால் கூட ஒரு லூஸ் இருப்பான், கத்தியை வச்சு வயிற்றுல கூட இருந்தே சொருகி விட்டுருவான். அதான் பாவா மர்கையா. ஸோ இந்த நிலைமை தான் பாஜகவுக்கு ஆகும் அப்படின்றத நம்ம பல ஆண்டுகளுக்கு முன்பு அதை பதிவு செஞ்சுருக்கோம். ஏன்னா தமிழர்களுடைய பாரம்பரிய வரலாறு அப்படி. இதுக்கு வந்து நீங்கள் சோர்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ 3ஆம் நூற்றாண்டுலேருந்து அதுக்கப்புறம் வந்த நூற்றாண்டுலேருந்து வடக்கனை எவனையுமே உள்ளே விட்டதில்லை. பல பேர் வந்திருக்கான், பிடிச்சிருக்கான், திருப்பி அடித்து துரத்திருக்காங்க, இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் உட்பட.
யார்? டெல்லி சுல்தான்கள் உட்பட எல்லாரும் அடித்து துரத்தப்பட்டிருக்காரு. வடக்கிருந்து வந்தவன் ஒருத்தன் கூட, அதே மாதிரி சிவாஜி வந்தார், போனார், அந்த சரபோஜி மன்னர்கள் இருந்தாங்க, அவர்களும் மீண்டும் துரத்தப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கே தவிர, ஏன்னா இந்த மண் வந்து ஏற்றுக்காது. இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டையும் இது பண்ணோன்னா சேராது. அப்படியே பார்த்தீங்கன்னா பேட்டரியில் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த இது ஒன்றும் சேராது.
ஒரு திசைக்கு வராது, ரெண்டு திசையிலிருந்து ஒரு துருவமாக இருக்கும்.
ஓ ஆமாம், ரெண்டு வேறு வேறு இது துருவமாக இருக்குமே தவிர இது ரெண்டு ஒன்றும் சேராது. புரியுதா உங்களுக்கு? இது வந்து இதை டாமினேட் பண்ணிட முடியாது, தூக்கிட முடியாது.
இது அதுக்கான எதிர் சித்தாந்தம், எதிர் நிலைப்பாடு அப்படிங்கிறது மாற்று கலாச்சாரம்.
இது வெளில இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ பாபா மர்கையா கதை தான் பிஜேபிக்கு 2026 வரப்போகுது. அதுவும் யாராலன்னா எடப்பாடியால் வந்துருன்றிருக்காங்க தான். அந்த மாயன் படத்தில் அந்த சிறுவன் கூடயே இருந்து வளர்ந்து கடைசியில் குத்துவான் பாருங்க கமலஹாசனை, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் எடப்பாடியார். அதனால எடப்பாடி அந்த சின்ன பையனை கூட வச்சுக்க வேணான்னு இப்போ முடிவு பண்ணுற மாதிரி.
நாயகன் படத்தை ஹிந்திலையும் எடுத்தாங்களோ, இவ்வளோ அதை ரீ ரிலீஸ் எதையாவது பார்த்துருப்பாப்புல.
ஆமாம், ஹிந்தியில் இருக்குல்ல, ஹிந்தியில் பயங்கரமாக ஓடுச்சு. ஆமாம், பார்த்துட்டு இந்த கூட இருக்கிறவன் தான் ஆபத்தானவனாக இருப்பான், எதிரி கூட திமுக கூட பிரச்சனை இல்லை மோதலாம் அப்படின்னும் போது என்ன பண்ணுறாங்கன்னா எடப்பாடியை தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அமித்ஷா அதை பார்த்துட்டு ஏதோ முடிவு பண்ணியிருக்காப்புல.
பார்த்துட்டு, ஏன்னா ஏற்கனவே நம்மளை 2 முறை பேச்சுவார்த்தைன்ற பேரில் நம்மளை வச்சு செஞ்சுருக்காப்புல, ஆனால் எடப்பாடி இருக்கக்கூடாதுன்ற எடப்பாடியை தூக்கிட்டு செங்கோட்டையன் உள்ளே கொண்டு வருவாங்க. செங்கோட்டையன் தான் முதலமைச்சர் முகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸ் உள்ளே வந்துருவாப்புலன்றது தான் இந்த கதையோட நீதி. இன்றைக்கி எடுத்துக்க விசாரணை இந்த ஒரு மாதம் 2 மாதம் அவங்க தேதிக்கு தகுந்த மாதிரி முடிச்சிருவாங்க. இப்போ ஜி வந்து சின்ன ஜியும் பாகிஸ்தான் மேட்டரில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஏன்னா நார்த் இந்தியா ஆட்டையை போடுறதுக்கு என்ன வழி அப்படின்ட்டு பீகார் எலெக்ஷன் அப்படின்றதுக்கு இப்போ அந்த ஆயுதத்தை கையில் எடுத்து அதில் சுற்றிட்டு இருக்கனால இவர்களை விட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அதை முடிச்சுட்டு வருவாங்க. புரியுதா உங்களுக்கு? முடிச்சுட்டு வருவாங்க.
அது வரைக்கும் இழுபறியிலே வச்சு போக வர
முடிச்சுட்டு வந்து வச்சு அது வரைக்கும் இந்த எலெக்ஷன் கமிஷன் கேஸ் இழுத்துட்டு இருக்கு. விசாரணை விசாரணை. இப்போ இன்றைக்கி விசாரணைக்கு விட்டுருக்காங்கல்ல, எல்லாம் என்ன சொன்னீங்க, வந்து கூட்டணி சேர்ந்துட்டு எடப்பாடி விட்டுருவாங்க, ரெட்டலைக்கு என்ன கேஸ் இருக்குது, இவரெல்லாம் கட்சியை விட்டு நீக்கிட்டார், எல்லாத்தையும் போயிட்டாரு, அப்புறம் அவர் தான் பொதுச் செயலாளர், எப்படி ரெட்டையிலே பிடுங்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, சொன்னாங்கல்ல.
எடப்பாடிக்கே பாசிட்டிவ் தானே. ஓபிஎஸ் நகர்த்திட்டார், டிடிவி நகர்த்திட்டாரு, சின்னத்தை கைப்பற்றிட்டாரு. அவர் தான் சிஎம் முகம்.
இப்போ என்னாச்சு? நம்ம என்ன சொன்னோம், பழைய வீடியோ எடுத்து பாருங்கள். இப்போ ரெட்டலை விசாரணைக்கு வரும், விசாரணைக்கு வரும்போது ரெட்டலைக்கு செக் வச்சுருவாங்க. வச்சுட்டு எடப்பாடியை டவுன் பண்ணி எடப்பாடிக்கு ஈக்குவல் பவராக 2 பேரை ஒருத்தரை உள்ளே நுழைச்சி கட்சியை வந்து எடப்பாடி மட்டும் டாமினேட் பண்ணாமல் எடப்பாடி மட்டும் கட்சி தலைவர் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து அவர்களை உள்ளே புகுத்தி எடப்பாடியை டவுன் பண்ணி தேர்தலின் போது முதலமைச்சர் முகமாக வேற ஒருத்தரை கொண்டு வருவாங்க. ஏன்னா எடப்பாடி 10 தோல்வி பழனிசாமி ஆனதுக்கப்புறம் இனி இந்த எடப்பாடி இருந்தால் அதிமுக ஜெயிக்காது, இந்த கூட்டணி வழங்காதுன்னு சொல்லி எல்லாரையும் உள்ளே வச்சுக்கிட்டு அதற்கு ஒத்துழைக்கலைன்னா கடைசியாக எடப்பாடியை தூக்கி ஜெயிலையும் வைப்பதற்கான திட்டங்கள் அவர்கள் தயார் நிலையில் வச்சுருக்காங்க. அதை நோக்கி தான் நகர்வு இருக்குது. அதை நோக்கி தான் இன்றைய விசாரணையும் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ உதாரணத்துக்கு கூட சமீபத்தில் பொன்முடி அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துனாங்க. அதிமுக தனியாக நடந்துச்சு, பிஜேபி தனியாக நடத்துச்சு.
ஒரு மரியாதைக்கு இவங்க மகளிர் அணி போய் அதில் கலந்துக்கிறதோ இல்லை அவங்க வர்றதோ இல்லைன்னா எடப்பாடி இன்னும் தனியாகவே பண்ணிக்கலான்னு ஒரு உள்ளுக்குள்ள என்ன வச்சிருக்காருங்கிறத.
அதான் பாபா மருகையா மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. பாபா மருகையா கதை ஆயிடக்கூடாது, எதிரிகள்கிட்ட நம்ம சாகிறத விட கூட இருக்கவன்ட்ட குத்து வாங்கி செத்துறக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அந்த மாதிரி பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, எடப்பாடியை மடியில் கட்டிட்டு அலையிறது எப்போதும் ஆபத்து அப்படின்றதும், எடப்பாடியோட திட்டம் என்ன அப்படின்னா ராஜதந்திரம். அது உண்மையிலே திட்டம் இல்லை, ஏன்னா தமிழர் தானே எடப்பாடி. அதை இந்த விஷயத்தில் பாராட்டணும். என்னென்னா இப்படியே இவங்க நகர்த்தி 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 எலெக்ஷன் நேரத்தில் கொண்டு போய் எம்பி எலெக்ஷனில் காலை வாரி விட்டோம் பாருங்க. கடைசி நேரத்தில் இல்லை போங்கடா நான் வேறு தனியாக போகிறேன்னு சொல்லி அவங்களால ஒன்றும் செய்ய முடியல, இடி விளக்கு போட முடியல, சிபிஐ வச்சு உள்ளே பிடிச்சி போட முடியல, எடப்பாடி ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு கையேறு நிலைக்கு பாஜக வந்துருச்சா. அதோட பழிவாங்கல் தான் இனிமேல் இருக்குமே தவிர எடப்பாடியை நம்பிலாம் இனி பாஜக இறங்க மாட்டாங்க. எடப்பாடி என்ன பிளான் அப்படின்னா கடைசி வரைக்கும் இழுத்து கொண்டு போய் டமால்னு கடைசி நேரத்தில் கட் பண்ணிட்டு விஜயோட சேர்றது தான் அவரோட பிளான். ஏன்னா அவங்க என்ன அவ்வளோ கூமுட்டே ஏற்கனவே 2 டைம் ஏமாந்தார். அமித்ஷா வந்து ராஜதந்திரி, நான் ராஜதந்திரியே வந்து முந்திரி ஆக்கி விட்டார் எடப்பாடி. ரொம்ப கேவலப்படுத்தி விட்டு அசிங்கப்படுத்தி விட்டு எம்பி எலெக்ஷன் ஆக்கி விட்டார். அதனால் அந்த ராஜதந்திரி இந்த டைம் ராஜதந்திரியை கரும்பு மனிதர்னாங்க.
அவர் இரும்பு மனிதர், இவர் கரும்பு மனிதர்.
இரும்பையும் கரும்பும் ஒன்றா சேராது. ஏன்னா இரும்பு வந்து கரும்பை சக்கையாக்கி சாராக்கி விட்டுரும். அதுதான் இப்போ நடக்க போகுது. அமித்ஷா இரும்பு மனிதன் இவங்க தான் சொன்னாங்க, கரும்பு மனிதன் எடப்பாடி இவங்க தான் சொன்னாங்க. இந்த இரும்பு இதில் கொட்டி கரும்பை திணிச்சு சக்கையாகி சாராகி இரும்பும் இருக்காது கரும்பு இருக்காதுன்ற மாதிரி ஆக்கி விட்ருவாங்க இந்த எலெக்ஷனில். ஸோ அதை நோக்கி தான் இந்த பயணம் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடக்குதுன்னு இல்லை, எடப்பாடி ஒரு லீடிங் லீடராக இருக்க மாட்டார், எல்லாம் அதிமுகவில் இருக்க மாட்டார்.
அவர் முகமாக இருக்க மாட்டார்.
எடப்பாடி இருப்பாரா இருக்க மாட்டாரான்றது முடிவும் அவர்கிட்ட இருக்குது. எப்படி உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி கேட்டுச்சுல, அமைச்சர் பதவி வேணுமா ஜெயிலுக்கு போறியான்னு. அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னா நீ ஜெயிலுக்கு போயிடுவ, பெயில் வேணுமா அமைச்சர் பதவி வேணுமான்னு கேட்டுச்சுல, அதே மாதிரி எடப்பாடியை கேட்பாங்க.
அது வேணுமா
அடுத்த டைம் பதவி வேட்பாளராக நிற்கணுமா இல்லை ஜெயிலுக்கு போகணுமா அப்படின்னு கேட்பாங்க.
முதலமைச்சர் பதவி முகமா வேட்பாளரா?
இல்லை இல்லை நான் இதே இருந்துக்கிறேன் அப்படின்னோடனே விட்டுருவாங்க. சரி போய் தொலை. அந்த மாதிரி தான் எடப்பாடியாரோட நிலைமை எப்படி இருக்குது. எடப்பாடியார் ராஜதந்திரம் பண்ணலாம், அரசியல் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆட்சியில் இருக்கிறது யார்? மத்தியில் அந்த கொடூர கும்பல்.
மோடிஜி, அமித்ஷாஜி
அந்த கொடூர கும்பல் எடப்பாடியை வந்து மான்ஸ்டர் வந்து வாயில் போட்டு சாப்பிடாம இருக்காது. ஸோ அப்படின்ற நிலையில தான் இருக்கே தவிர விரைவில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கதைகள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி தான் அதுக்கு படி பூஜை போட்டிருக்காங்க. எதுக்கு? அந்த எலெக்ஷன் கமிஷன்.
இல்லைன்னா இதுக்கு காப்பு கட்டுற மாதிரி.
எலெக்ஷன் கமிஷன் வந்து இருக்க, அவர் ரெட்டலை இருக்க, அவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கார். 4 பேரை கட்சியை விட்டு நீக்கினா கட்சி வந்து கட்சி ஒற்றுமையாக ஒரு ஆள் பின்னாடி இருக்குது. 4 பேரை சசிகலாவையும் டிடிவியும் 4 பேரை ஓபிஎஸ் பையனை நீக்கிட்டா, புகழேந்தியை நீக்கிட்டா ஒரு பெரிய கட்சியோட இது தலைவர்ன்றது இல்லாமல் போயிருமா?
டிடிவி, ஓபிஎஸ், புகழேந்தி.
இது நியாய தர்மப்படி அப்படி தான். அப்படி பார்த்தாலும் எடப்பாடி அரசனை செஞ்ச கூத்துக்கும் தமிழக மக்களுக்கு செய்த துரோகத்துக்கும் பாஜகவோட சேர்ந்து கடந்த காலத்தில் நாடாளுமன்றத்தில் போட்டு பல சட்டங்களுக்கு கையெழுத்து போட்டதோட விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எடப்பாடியை கொண்டு குழியில் தள்ளாமல் விட மாட்டாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்றது தான் அது.
இப்போ இந்த இடத்துல தான் இதை பலப்படுத்துறதுக்கான வேலைகளை பார்ப்பாங்கல்ல. ஆட்சிக்கு வரணும், எடப்பாடி தூக்குறாங்க போகிறாங்கிறத தாண்டி ட்ரம்ப் கூட மட்டும்தான் கூட்டணி வைப்பேன்னு இருக்கக்கூடிய அண்ணனை உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இருக்குமா சீமான் அவர்களை?
இல்லை, சீமானை கொண்டு வரணும்னா நான் சீமான் போகல. சீமான் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் இந்த கட்சியை வச்சே பொழைச்சிக்கிறோம், இதுதான் என்னுடைய ட்ரம்ப் கார்டு, இதை வச்சு தான் நான் வெளிநாட்டில் வசூல் போட முடியும், இது பண்ண முடியும். நான் வந்து உங்களோட சேர்ந்துட்டேன்னா அன்னைக்கோட என் கட்சி காலியாரு, காக்கா தேக்கா மாதிரி. யார் காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ்ன்னு சொல்லி நம்ம தமிழிசையோட அப்பா ஒரு கட்சி வச்சு மூடினார்.
அமராஜ்
ஒரு நாய் மட்டும்தான் உட்காந்துருந்துச்சு அவர் மீட்டிங் போடுறப்ப. அதோட தான் அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போதே ஒரு டைம் என்ன பண்ணுச்சுன்னா, தினமணியில் வந்து புகழ்பெற்ற புகைப்படம், நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்த காலத்தில் ஒரு ரேடியோ செட்டுக்காரனும் நாய் மட்டும்தான் உட்காந்துருக்கு. இது காமெடிக்கு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நாய்கிட்ட இருந்து கேமரா வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. 3 பேர் மேடையில் உட்காந்துருக்காங்க, குமரி ஆனந்தன் பேசுகிறாரு, ஒரே ஒரு நாய், முன்னாடி ஒரு ரேடியோ செட்டுக்காரன். இப்படி இருந்து தான் அந்த கட்சி காணாமல் போச்சு. காங்கிரஸ் கட்சி அப்படி தான் அந்த மூப்பனார் பிரிஞ்சு வந்த புதுசில்.
பெரிய
ஸோ இப்படி இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியும் அந்த நிலையை நோக்கி போயிருன்றது சீமானுக்கு தெரியும். அதனால் நிர்மலா சீதாராமன் கூப்பிட்டு பேசும்போது கூட, அக்கா வேணாம், நான் கட்சி நடத்தினா தான் கடைசி வரைக்கும் என்னை பொழப்ப ஓட்ட முடியும், இதை வச்சு அடகு வச்சு எதாவது பண்ண முடியும். ஏன்னா பொருள் என் பொருளாக இருக்கணும், அடகுல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் விற்றுட்டேன் அப்படின்னா என்னது இல்லைன்னு ஆயிருங்கா, தயவுசெய்து நான் தனியாக கட்சி நடத்திக்கிறேன், அப்போ தான் எனக்கு என் குடும்பத்தை நான் காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி தனியாக தான் இருக்காங்க. அவங்க இழுக்கணும்னு பார்க்குறாங்க. வேணாம், வெளியிலேருந்து திமுகவுக்கு எதிராக வேலை செய்யுங்கன்னு சொல்லி அதுக்கு பேமெண்ட் ஒரு பேமெண்ட் பேசிடுறாங்க. சரி அப்போனா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க, நான் வெளியிலேருந்து வேலை பார்க்குறேன்ற மாதிரி.
வழக்கமாக இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
ஆமாம், அதே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்,
ஏன்னா நீங்கள் மட்டும் கிடையாது, எனக்கு வேற பல இந்த கட்சியின் மூலயமா பல விஷயங்கள் இருக்குது, பல இலக்குகள் இருக்குது.
நெருக்கடிகள் இருக்குது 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 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஸோ அதனால் அவங்களும் ஒத்துக்கிட்ட மாதிரி தெரியுது. அதனால் இப்போ சீமான் வழக்கு இருக்குது, பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்கன்றதுனால இப்போ பேச்சே காணாம பார்த்தீங்களா, ஒரு மாதம் ஆளே காணாம், 10-20 நாளைக்கு மேலே ஆளை காணாம பார்த்தீங்களா. அதுவும் வந்து பழைய மாதிரிலாம் பேசுகிறது கிடையாது. நம்ம என்ன கோரிக்கை வச்சோமோ அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சோம். பத்திரிகையாளர் சந்திப்பை பத்திரிகையாளர் சந்திப்பாக நடத்தணும், மேடை பேச்சு மேடை பேச்சாக நடத்தணும். பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குற கேள்விக்கு தான் நீ பதில் சொல்லணும். கேட்குறவன்ட்ட திருப்பி பதில் கேள்வி கேட்கக்கூடாது. அவனோட வேலை கேள்வி கேட்குறது, அதுக்கு தான் அவன் சம்பளம் வாங்குறான். நீ கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் பதில் தெரியும்னு சொல்லு, இல்லைன்னா பதில் சொல்ல முடியாது போடான்னு சொல்லு, அதையும் அவன் ஏற்றுக்குவான். ஆனால் அவன்கிட்ட நீ கேள்வி கேட்காத, புரியுதா? ஏன்னா அவன் பதில் கேள்வி கிடையாது.
கேள்விக்கு பதில் கேள்வி கிடையாது.
நீ வந்து வந்து அவன் அரசியலில் கிடையாது. நீங்கள் சட்டமன்றத்தில் எடுத்துட்டிங்கன்னா முதலமைச்சராக இருந்தாலும் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சபாநாயகர் நோக்கி தான் பேசணுமே, ஒருத்தர் ஒருத்தர் எதிராக பார்த்து பேசக்கூடாது. அதுதான் உலக ஜனநாயக நடைமுறை. சபாநாயகர்னு எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, முதலமைச்சர் சொல்லுவார், சபாநாயகர் அவர்களே எதிர்கட்சிக்காரர் கேட்ட கேள்விக்கு நான் இதை தான் பதில் சொல்கிறேன்னு அவரை பார்த்து தான் பேசணும்.
என்பதை தங்கள் வாயிலாக தெரியப்படுத்துகிறேன்.
எதிர்கட்சிக்காரனா அவர் தான் பேசத்தான் அப்படி தான் சொல்லணுமே, நேருக்கு நேராக பேசக்கூடாது. இதுதான் மரபு. அந்த மரபெல்லாம் உடச்சி நீ பத்திரிக்காரன் மைக்கை போட்டோன்னா பேசணுன்னாப்புல. ஆனால் மாறிட்டாப், திருந்திட்டாப்புல. சீமான் கொஞ்சமாக திருந்திட்டாப்புல. ஆனால் முழுசாக திருந்திட்டாப்புல நம்ப முடியாது. எந்த நேரம் வேணாலும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுவான்.
நிர்பந்தங்களுக்கு தகுந்த போல
காரணம் பணத்துக்காகவும் இதுக்காகவும் சீமான் மீண்டும் வந்து முருங்கை மரம் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம பார்க்கணும்.
பல பேர் அதிமுக கூட்டணிக்கு உள்ள வரவங்க எல்லாம் துணை முதல்வர் பதவி கேட்குற மாதிரி செய்திகள் இருக்கு. பாமக எதிர்பார்க்குதுங்கிறாங்க, தேமுதிக வாசன் உட்பட கேட்பாருங்கிற மாதிரிலாம்
இல்லை வாசன் கேட்க மாட்டாப்புல. ஏன்னா வாசனுக்கு ஆள் கிடையாது.
அவருக்கு.
இப்போ துணை முதல்வரானா வண்டி ஓட்டுறதுக்கு டிரைவர் போட்டுருவாங்க, வேறு கூட இருக்கிறதுக்கு ஆள் வேணும்ல. 3 பேரை வச்சு கட்சி நடத்திட்டு முதல் முதல்வர் வாசன் அந்த மாதிரி கொடூரமான ஆள்லாம் கிடையாது. வாசன் வந்து ஒரு எம்பி கேட்பாப்புல. மோடிஜி அப்பப்போ வர்றப்ப அமித்ஷாஜி வர்றப்போ போய் சந்திக்கணும், மாலை போடணும், இதுதான் அவரோட ஆசை. அதை வச்சு பொழப்ப ஓட்டிடுவாப்புல. சொத்தை பாதுகாக்கணும், இதுக்கு தான் வாசன் இருக்காப்புல. பேர் வாசன் துணை முதல்வர்லாம் கேட்க மாட்டாப்புல.
பட் பிரேமலதா அதை டிமாண்ட் பண்ணுவாங்க. அன்புமணி
பிரேமலதா கேட்கலாம், இணை முதல்வர் கூட கேட்கலாம். பிரேமலதா துணை முதல்வர் இல்லை, இணை முதல்வர் கூட கேட்கலாம். ஏன்னா பிரேமலதா அப்படி ஆள் தான். ஆனால் வந்து அது முதல்வருக்கே இங்கே வழி வக்கத்து வழி இல்லாமல் இருக்குது. இப்போ எங்கே இப்போ துணை முதல்வர் தெரியாமல் இருக்குது, கடைசி நேரத்தில் மாற்றிடுவாங்க.
யார் வேட்பாளர்னு எப்படி முடிவுக்கு வருவாங்க?
அதை வச்சு துணை முதல்வர் எங்கே போய் தேடுறது?
ஏன்னா கட்சி தலைவராக இருக்க நயினார் தான் துணை முதல்வர் ஆவாரா ஒருவேளை ஜெயிச்சாங்கிறதையும் சொல்ல மாட்டாங்க. அவங்க கட்சியில் அந்த பழக்கம் இல்லை.
சொல்ல மாட்டாங்க. கடைசி நேரத்தில் ஏன்னா ராஜஸ்தானில் கொண்டு வந்து எம்எல்ஏ ஆகி கூட கொண்டு வருவாங்க.
திரும்ப அண்ணாமலையை ஒரு எம்எல்ஏ ஆக்கி
இல்லை வேறு யாரையாவது கொண்டு வந்து தெரியாத ஒரு ஆளை கூட்டு வந்து நம்ம நான் ஐயாத்துறையா ஐயாச்சாமி இப்போ ஐயாச்சாமி கூட முதலமைச்சர் ஆகலாம்.
முகமே தெரியாத ஒரு ஆள் ஆனந்தன் ஐயாச்சம்.
ஏன்னா ஒரு லூஸ் ஆக்கணும்னு நினச்சாயின்னு வைங்க, யாராவது ஆள் அடையாளம் தெரியாத ஒரு ஆளை கொண்டு வந்து ஆக்கி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். அதனால் அது எவனுமே இவங்க பூராமே நம்பக தகுந்தவனே கிடையாது. சும்மா ஏதோ இப்போ அனாமத்து ஆட்டையை போடணும்னு வர்றவங்க, அவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்குது, இந்த மாதிரி தான் போயிட்டு.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்தும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.